எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. பெண் குழந்தைகள் நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாருமே கட்டாயம் சாப்பிட வேண்டிய கருப்பு உளுந்தம் சாதம் எப்படி பண்ணுறதை பார்க்கலாம். இது வந்து அரை கப்பு அளவுக்கு உளுந்தை மிக்சியில் வந்து ஈரமில்லாத மிக்சியில் சேர்த்து கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கட்டாயம் இதை வந்து கருப்பு உளுந்தில் தான் பண்ணணும். இப்போ பொடி பண்ணி எடுத்து வச்சா கொரகொரப்பாக பொடி பண்ண அந்த உளுந்தை வந்து ஒரு பாத்திரத்தை சேர்த்து வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டு அது கூடயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து லைட்டாக அதை வதக்கிட்டு குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்து, நல்லெண்ணெய் தான் அது கட்டாயம் சேர்க்கணும். நாலு பூண்டு பொருட்கள் ரெண்டாக நறுக்குனது, அது கூட அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டம்ளர் அரிசி, அரை அரை ட கப்பு வந்து நம்ம எடுத்து அந்த கருப்பு உளுந்து க மொத்தம் வந்து ஒன்றரைங்க. அது கூட கால் கப்பு அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து இதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். என்கிட்ட இங்கே டெசிகேட்டட் கோகோனட் தான் கிடைக்கும். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இதை வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து முட்டை வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு நாலு முட்டையை வேக வச்சு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை இருந்தால் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா க க நறுக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணதை வந்து கடுகு பொரிஞ்சதும் சேர்த்து கால் டீஸ்பூன் உப்பு போட்டு நல் லைட்டாக வதங்கினதும் அதில் ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் உப்பு. எனக்கு வந்து இது வந்து பிங்க் ஆனியன், அது வந்து அந்த ரேஞ்சுக்கு கிறிஸ்பியாக வதங்காது. அதனால் நீங்கள் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டைகள் எல்லாத்தையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து லைட்டாக இதை வந்து பார்த்து பொந்துனாப்பில் வந்து திருப்பி விடுங்க. இல்லைன்னா மஞ்சக்கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக பிச்சுக்கிட்டு வந்துடும். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுருக்க அந்த முட்டைகளை வந்து இந்த மாதிரி திருப்பி விடும்போது நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மிளகு சீரகம் ஒரு டீஸ்பூன். லைட்டாக நம்ம கையில் வந்து தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டோம் அப்படின்னா காஞ்சி போகாமல் இருக்கும். இதை வந்து அந்த மிளகு சீரகத்தோட மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப எம்மியான ஒரு முட்டை வறுவல் தயாருங்க. சூப்பராக இருக்கும். கட்டாயம் இதை வந்து இந்த சாதத்து கூட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ண மறக்காதீங்க. என்னோடய பொண்ணோட ஃபோன் வந்து திடீர்னு ரிப்பேராக போயிடுச்சுங்க. ரிப்பேர்னா சார்ஜ் போட்டு அது வந்து ஏறவே இல்லை. அங்கேருந்து நம்ம வந்து இங்கே வந்து பார்த்தோன்னா எங்கே வாங்கினோமோ அங்கேயே போய் கேட்கலாம் சர்வீஸ் இதுலையே. நாங்கள் வந்து இங்கே வந்து ஆரஞ்ச் ஷோரூமில் தான் எப்போதுமே mobile வாங்குவோம். அங்கே கேட்டதுக்கு அவங்க வந்து இந்த எஃப்நாக் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே எடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெருசாக இருக்கும். இது இந்த mobile showroom எப்படி இருக்குதுன்றது இது வரைக்கும் நான் காமிச்சதில்லை. உள்ளே போய் பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து எல்லா ஃபோனுமே இங்கே இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட்லேயும் இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம வந்து இதாகவும் எடுத்துக்கலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் ஃபோன் எடுத்துக்கலாங்க. நான் உள்ள ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீன்லேருந்து காமிக்கிறேன். இதோட இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சைடில் கீழேயே வந்து அதோட ப்ரைஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thousand one hundred and fifty three யூரோக்கு வந்து two hundred and fifty six ஜிபிக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஜிபியை பொறுத்து அதோட ப்ரைஸ் வந்து வேரி ஆகுங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா போன் பிளானில் போட்டிருக்காங்க. இது வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீன்குரியது. அந்த போன் பிளான் கீழே பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி மூணு யூரோக்கு வந்து இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நானும் ஒவ்வொரு ஃபோனாக அப்படி வரிசையாக பார்த்துக்கிட்டே தான் வந்தேங்க. இப்போ நேரம் போகிறதே தெரியல. ஆக்சுவலி என்னோடய பொண்ணு வந்து அங்கே சைடில் வந்து அந்த ஃபோனு கேட்டுட்ருக்கா. நான் வந்து இங்கே வந்து வீடியோவுக்காக நம்ம வந்து எல்லாத்துக்கும் காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எடுத்துட்ருக்கேங்க, அவளை கேட்க சொல்லிவிட்டு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐஃபோன் ஃபிஃப்டீன் இருந்தது. அது வந்து எழுநூற்றி எழுபத்தி மூணு யூரோன்னு போட்டிருக்காங்க. இந்த இது இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வர ஃபோனுக்கு எல்லாமே கூட இருக்கும். அடுத்து வந்து அந்த ஃபோன் வந்து கொஞ்சம் இதான பிறகு அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வேரி ஆகும். இது எல்லாமே ஐஃபோனுக்கு ஃபுல்லுமே ஒரு செக்ஷனில் இருக்குங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஐஃபோனுக்குரிய அந்த இயர் பேட் எல்லாமே வச்சுருந்தாங்க. அது எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். பாக்ஸில் கண்ணாடி பாக்ஸ்குள்ளே போட்டு அது பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அது வந்து டூ செவன்ட்டி நைன் போட்டிருந்தாங்க. இதுவும் வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீன் தான். இந்த ஐஃபோன் இதெல்லாம் பார்த்துட்டே வந்தேன். ஏன்னா நான் எனக்கு வந்து ஐஃபோன் வந்து சுத்தமாக செட் ஆகாதுங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கவும் பிடிக்காது. நான் வந்து ஆண்ட்ராய்டு தான் யூஸ் பண்ணுவேன். நான் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஐமேக் டுவெண்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து thousand four hundred and ninety நைனுங்க. பார்க்குறதுக்கே செம்ம ராயலாக இருந்ததுங்க. அந்த ஐமேக் வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. நல்லா கிளாரிட்டியாக கிளாஸ் மாஸாக இருந்தது. நல்லா சூப்பராக அதை வேடிக்கை பார்த்துருந்தேன். அதுக்குரிய கீபேடு வந்து இந்த இந்த சைடில் வந்து இது ஐஃபோன் த இது ஐமேக் தேர்ட்டீனுங்க. இந்த இதுக்கும் வந்து நம்மளுக்கு வந்து டச் ஸ்க்ரீன் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது பார்க்குறதுக்குமே. இதோட ஸ்க்ரீன் எல்லாமே சூப்பராக இருந்தது. நாங்கள் கூட இப்போ ரீசெண்டாக வந்து இந்த ஐ ஐமேக் தேர்ட்டீன் தான் வாங்கியிருந்தோம். ஆனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உட்காந்து அதை வந்து என்ன இருக்குதுன்ட்டு உள்ளே உட்காந்து பார்க்குறது தான் டைமே சுத்தமாக இல்லை. பாதி நாட்கள் வந்து ட்ராவல்லே ஓடிடுறதுனால அது க எடுத்து பார்க்கணும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிஸ்பிளே எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு போன் பிளானில் போட்டிருக்காங்க அங்கே. இதுக்கு இந்த மேக் புக் ஃபோர்டீனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அதோட வெயிட்டு இது எல்லாமே இந்த சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. தேர்ட்டீன் அண்ட் ஃபோர்டீன் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருந்தாங்க. இதோட இது வந்து எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது யூரோங்க. இந்த இதுதான் நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தோம். அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. ஒவ்வொரு இந்த மேக் புக் இது எல்லாமே சைடில் வச்சுட்டு அப்புறம் வந்து நம்மளுக்கு அதோட ஆஃபர் எல்லாமே இன்னொரு சைடில் வச்சுருந்தாங்க. இதில் வந்து ஒரே ஷோரூம்லேயே இது எல்லாமே வாங்குறதுனால ஈஸியாகவும் எங்களுக்கு இருக்குங்க. நாங்கள் வந்து மோஸ்ட்லி இந்த ஷாப்புக்கு தான் நாங்கள் எப்போதுமே வருவோம். இன்னொன்று வந்து நிறையா ஆப்ஷன்ஸ் இங்கே கிடையாதுங்க, அப்படி தான் சொல்லணும். இதோட இந்த மேக் புக் ஏர் ஃபிஃப்டீனுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. அதோட காஸ்ட்லியாக இருந்தாலுமே அதோட மேக் ஓவர் எல்லாமே சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே நல்லா. இதுவுமே பிளாக்கில் சூப்பர் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. இந்த இந்த மேக் புக் இதையுமே நான் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்குரிய இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சைடில் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஐபேட் ப்ரோங்க, அது இன்னொன்று வந்து ஐபேட் ஏர், ரெண்டுமே நம்மளுக்கு வந்து கம்பேரிசனுக்காக கொடுத்துருக்காங்கங்க. அதையுமே நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நிறைய கூட்டம். இது வந்து விட்டுட்டு போக மனசே இல்லை. ஒவ்வொன்றா வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் எனக்கு வந்து இந்த மாதிரி mobile ஷோரூமில் வந்து பார்க்குறத வந்து ரொம்பவே பிடிக்குங்க. நேரம் போகிறதே தெரியாது. அதுக்கு இது பார்த்தீங்கன்னா போன் பிளான் போட்டு அதுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் நைன்ட்டி நைன் யூரோக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஐபேடுங்க. ஐபேட் லெவனில் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அதுவும் வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே.
இன்னொன்று வந்து இரநூத்தி ஐம்பது ஜிபிக்கு வந்து இன்னொரு ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. அந்த சைடெல்லாம் பார்த்துட்டு இன்னொன்று இந்த சைடு வந்து mobile செக்ஷன் இருந்துச்சு. அதுலேயுமே போன் பிளான் போட்டிருந்தாங்க. அங்கே ரேட்டிங்கோடு போடுவாங்க நம்மளுக்கு ஃபோன் இது எல்லாமே. டென் ப இதுக்கு பார்த்தீங்கன்னா பத்துக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. ஓப்பனே பண்ண முடியல நான் டச் பண்ணி டச் பண்ணி. அப்புறம் பக்கத்தில் வந்து இன்னொன்று வந்து ரெட்மி இருந்துச்சு. ஜியோ ஜியோமோ ரெட்மி. அதை அது வந்து ரெட்மி தேர்ட்டின் போட்டிருக்காங்கல்ல, அந்த ஃபோன் இருந்தது. அதெல்லாம் நான் டச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபுல்லுமே ஃப்ரெஞ்சில் தான் இருக்கும், இங்கிலீஷில் இருக்க வாய்ப்பே கிடையாது. அதையும் பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். வெளியில் பாருங்கள் வெதர் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு செம்மையாக இருந்ததுங்க. இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா பெல்கூரில் தான் நிற்கிறோம். பெல்கூரில் வந்து அந்த ஆப்போசிட்டில் பா நேராக பாருங்கள் அந்த ஒரு ஹார்ஸ் ஸ்டாச்சுவோடு இருக்குது. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுற்றிலும் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக நல்லா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டிகிரிக்கு மேலே இருந்தது. அங்கேருந்து நாங்கள் அப்படியே எங்கே வந்தோம் அப்படின்னா, என் பொண்ணு வந்து பபுள் டீ வேணும் பபுள் டீ வேணும் அங்கேருந்து வரும்போதே சொல்லிகிட்டே வந்தா. சரி வா குடிக்கலான்னு சொல்லிட்டு பபுள் டீ குடிக்கிறதுக்காக உள்ளே நுழைஞ்சா பயங்கர கூட்டம். சரின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து உட்காந்துட்டேன். மேலே அப்படியே அண்ணாந்து பார்த்தா இது பார்க்குறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஃபுல்லுமே வந்து பிளாஸ்டிக் ரோஸில் வச்சு அதில் லைட் தீம்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இங்கே வந்து என் பொண்ணை வந்து உட்காருங்கம்மா நான் உங்களை ஃபோட்டோ எடுக்கிறேன் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்புறம் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தது வந்து மேங்கோ இது தான் கேட்டிருந்தேன். கடைசியில் எங்கே நம்ம கேட்குறது கிடைக்கிது, நம்மளுக்கு வந்து மேங்கோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி மேங்கோ இல்லைன்னா நான் லிச்சி பபுள் டீ வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லிச்சி வாங்கிக்கிட்டே என் பொண்ணு வந்து ஏதோ ஒரு ஃப்ளேவரில் என்னவோ வாங்கினாங்க. வாங்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அங்கேருந்து அப்படியே குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த வியூவு. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.